ஆனால் என்னை அவன் புணர்ந்த பொழுது அங்கே யாரும் இல்லை, அவனே கள்வன். He is a thief, he is a rascal, he is a hypocrite, he is like a thief. சொல்ல மாட்டேன், ஊர்ல அவனே நடுச்சொல்லும் நீதிபதியாக இருப்பவன், யாரும் இல்லை, தானே கள்வன், அவனே, he himself is a mediator. தான் அது பொய்ப்பின் யான் எவன் செய்கோ. எவனோ பொய் சொன்னா மீடியேட்டர்ட்ட போய் சொல்வேன், மீடியேட்டரே பொய் சொன்னா நான் எங்க போய் சொல்வேன்? இது என்னுடைய புரிதல். யாரும் இல்லை, தானே கள்வன், அவனே. எந்த கள்வன் கிடையாது, நகைக்கூட்டம் செய்யும் கள்வன் கிடையாது, பன்மாய கள்வன் கிடையாது, உள்ளம் கவர் கள்வன் கிடையாது, ஞானோ அரசன் யானே கள்வன் கிடையாது. அந்த கள்வன் அல்ல. அப்படி ஒரு பொருள் இருந்தாலும் என்னை எடுத்துக்கொண்ட என்னை ஆண்ட எனது தலைமகனே நடுச்சொல்வோனாக இருக்கும் பட்சத்தில் தான் அது பொய்ப்பின், அவனே எனக்கு இது தெரியாதுன்னு சொன்னா போக்கடம் எனக்கு எங்க இருக்கு, யான் எவன் செய்கோ. இது என்னுடைய புரிதல். இப்போ இந்த போயம் எத்தனை விதமான டிஸ்டார்ஷனுக்குள்ள வந்திருக்குன்னு பாக்குறோம். சண்முகம் பிள்ளை லடன் அவங்களுடையது மொழிபெயர்ப்பு. There was no one there. If he is a thief and his promises are lies, what shall I do? அன்பின் ஐந்திணைக்குள்ள வரக்கூடிய அகத்தலைவிக்கு சில கட்டுப்பாடுகள் இருக்கு. இந்த காதலினுடைய எல்லா விதமான ஏற்றத்தாழ்வுகளையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய she is expected to have a backbone made of iron and steel. கண்டிப்பாக ஒரு பாட்டுடை தலைவனை தன் காதலனை தீஃப் அப்படின்னு சொல்ற உரிமை அவளுக்கு இருக்கான்னு தெரியாது. ஆனா நம்மளுடைய மொழிபெயர்ப்பாளர்களுக்கு இருந்திருக்கு. Only the heron was there, Shanmugam Pillai Ladan அவங்களுடைய இதுல, on that day when our hearts were wed, எங்களுடைய மனம் உள்ள புணர்ச்சி ஏற்பட்ட பொழுது, ஒரு பெண்ணாக இருந்தே நான் சொல்றேன், அப்படிப்பட்ட சூழ்நிலை தான் அப்படின்னா நான் பதபதச்சு ஓடி போய் என்ன செய்வேன்னு யார்ட்டையும் கேட்க மாட்டேன். மனம் மட்டும்தான் புணர்ந்திருக்கிறது அப்படின்னு சொன்னா எந்த பெண்ணும் no woman would get alarmed at this. இதை நம்ம எதோட சேர்த்து பார்க்கலாம் அப்படின்னா இன்னொரு பாடல் இருக்கு. வேரல் வேலி வேர்கோட் பலவின் சாரநாட செவ்வியை ஆகுமதி. கொஞ்சம் நல்லவனா நடந்துக்க முயற்சி பண்ணு, உங்க ஊர்ல வேரல் வேலி பேம்பூ ஷூட்ஸே அப்படியே வேலி போட்டிருக்கோம். அது மட்டும் இல்ல, உங்க ஊர் பலாப்பழமும் அடியில தான், அங்கேயே தான். வேர்கோட் பலா எங்க ஊர்ல அப்படி இல்ல, கிளையில தூங்கி நிற்கக்கூடிய பலா எல்லார் கண்ணுக்கும் தெரியும், விழுந்தா உடஞ்சிரும். என்ன காரணம் அப்படின்னு சொன்னா அவளுடைய காதலோ பெரிது, உயிரோ தவசிறிது.
When would a woman openly declare her problem unless she is cornered to that stage? பிசிக்கலாக உடல் ரீதியாக மாற்றங்கள் வெளியே தென்பட ஆரம்பிக்கும் பட்சத்தில் மட்டும்தான் ஒரு பெண்ணுடைய அலாம் இந்த அளவுக்கு சவுண்ட் ஆகும். சோ சண்முகம் பிள்ளை லடன் சொல்லக்கூடிய வேற ஹார்ட்ஸ் வேர் வெட் அப்படிங்கிறது I choose to differ. ஜார்ஜல் ஹார்ட்னுடைய translation, there was no one there, only that man who is like a thief, if he lies, what can I do? A.K. Ramanujan, only the thief was there, no one else, and if he should lie, what can I do? பாடபேதமாக கொடுத்திருக்கக்கூடிய ரா ராகவையங்கார் உரையை கூட யாரும் பார்க்கல. அதுல அவர் சொல்றாரு, ஆனா ரா ராகவையங்காரும் சௌரி பெருமாள் அரங்கனும் கண்டிப்பாக களவன் அப்படிங்கிற பேதத்தை சோமசுந்தரன் சொன்னா கூட களத்தின் கண்ணை உரையவன் மட்டுமல்ல நடுச்செல்வோங்கிற அர்த்தத்தையும் கொடுத்திருக்காங்க. பி.என். அப்புசாமியோடத பார்க்கும்போது, then he, my secret lover, plighted his truths, no one was there but the deceiver himself. And இந்த ரெண்டரிங் எப்படி வந்திருக்கணும் என்னுடைய பார்வையில் நான் சொல்றது, nobody was there but he himself a mediator, if he negates it, what would I do? யாரும் இல்லை, தானே கள்வன், தான் அது பொய்ப்பின் யான் எவன் செய்கோ. The millet thin green-legged heron looking for the aral fish in the rivulet was also there when he took me. மிக சாதாரணமான ஒரு வார்த்தை கணிசமான ஒரு பொறுப்பு இல்லாமல் அணுகப்படும் பொழுது கள்வன் அப்படிங்கிற வார்த்தைக்கு வரவேண்டிய ஒரு அர்த்தத்துக்கு பதிலாக I have just quoted முக்கியமான 4 பேர் தான் சொல்லியிருக்கேன். ஹிப்போக்ரட் அப்படிங்கிற வார்த்தை வந்திருக்கு. அன்பின் ஐந்திணையில இருக்கக்கூடிய பெண் எதெல்லாம் சொல்லக்கூடாதோ, எதெல்லாம் அவ சொல்ல மாட்டாளோ, எதெல்லாம் அவளால சொல்ல முடியாதுன்னு தொல்காப்பியர் வகுத்து வச்சிட்டாரோ அது எல்லாமே சொல்லி முடிச்சிருக்காங்க. I just read the last part of my presentation. Translation of an Agam classic is not an easy task, and staying ever alive to the ardor of the passion audible in the voice of the speaker is of utmost importance. Each Kurundogai poem is filled with the fervor felt by individuals who lived 2000 years ago, but their voices of love and lament, adulation and agony, concern and caprice, passion and perfidy still find echoes in the hearts of hundreds of each one of us alive today. In spite of all the challenges, an Agam classic like Kurundugai is worth the pains of translation in the real sense and the spirit of the word, offering brilliant scope to all the researchers. கண்ணகிக்கு சிலை எடுக்கிறதுக்காக கல்லை கொண்டு வந்த பொழுது கனகவிசையர்ங்கிற வடநாட்டு மன்னர்கள் தோல்ல வச்சு அதை இங்க கொண்டு வந்ததாக கதை சொல்றோம் நாம. அதே மாதிரிதான் தமிழை, if you want to smuggle Tamil to the European countries, ஆங்கிலத்தின் தோளில் வைத்துத்தான் அதை தூக்கி செல்ல வேண்டும். நன்றி, வணக்கம்.
ஒரே பாடலை வைத்துக்கொண்டு மொழிபெயர்ப்பில் இருக்கக்கூடிய என்னென்ன சிக்கல்கள் என்பதை மிக தெளிவாக எடுத்துரைத்திருக்கின்றார்கள். அதனுடைய சிறப்பு இயல்புகளையும் பொருண்மையில் எப்படி மாறுபடுகின்றன என்பதையும் எடுத்துச் சொல்லியிருக்கின்றார்கள். ஏதாவது கேள்வி எழுப்ப வேண்டுமெனில் நீங்கள் கேட்கலாம்.
கள்வன் என்ற சொல்லுக்கு மீடியேட்டர் என்ற பொருள் தருகின்ற சொற்றொடர்கள் இலக்கியத்தில் வேறு எங்கும் உண்டா?
நான் கொடுத்த எந்த சொற்றொடர்லையும் இப்ப நான் உங்ககிட்ட சொன்ன சொற்றொடர்கள் மட்டும்தான் எனக்கு தெரியும், அந்த காலகட்டத்தில் வந்த இலக்கியத்தை வச்சு. ஸோ எல்லாவற்றிலையுமே இந்த பெரிய சர்க்கிள் இருக்கு. ஆனா எல்லாமே கான்டெக்சுவல் மீனிங் is correct. உள்ளம் கவர் கள்வன் அப்படின்னு சொன்னா கள்வன் தான். பன்மாய கள்வன், பன்மாய கள்வன் அப்படின்னு சொன்னா பன்மாய கள்வன் தான். நகை கூட்டம் செய்தான கள்வன் மகன் அப்படின்னாலும் அதே தான் பொருள். இந்த ஒரு பாடல்ல மட்டும்தான், I mean as far as my knowledge goes, மீடியேட்டருங்கிற பொருள் இந்த பாடல்ல நான் பயன்படுத்தி பார்த்தேன். வேற எந்த பாடல மீடியேட்டர் பொருள் ஒத்து வரதில்லை.
அந்த அளவுக்கு மீடியேட்டர் என்பது சரியே ஒழிய இலக்கிய ஆதாரமாக கள்வன் என்ற சொல்லுக்கு மீடியேட்டர்
இல்ல. நான் போனது எதுலன்னு சொன்னேன், நான் பிங்கள நிகண்டிலிருந்து எடுத்து பார்த்தேன். நான் இல்லாத ஒன்றை உருவாக்கல. ராராகவையங்காரும் அதை ஒத்துக்கிறாரு, சோமசுந்தரனாரும் அதை மென்ஷன் பண்றாரு. இவங்க எல்லாருமே அப்படி ஒரு பொருளும் கொடுத்திருக்காங்க. கள்வன் அப்படின்னா நண்டுங்கிற பொருள் இங்க பொருந்து வராதுங்கிறதுனால அதை கொடுக்கலையே தவிர, மற்றபடி கள்வன் அப்படிங்கிறதுக்கு இன்று வழக்கில் 2010 இருக்கக்கூடிய பொருள் உட்பட திருடன் அப்படிங்கிற அந்த வார்த்தையை கொடுத்திருக்காங்க. Plus they have also given இந்த நடுச்சொல்வோன் அப்படிங்கிறதையும் கொடுத்திருக்காங்க. அப்படி ஒரு பொருள் இருக்கும் பட்சத்தில், அந்த பொருள் மற்றதை விட ஏற்புடையதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அதை ஏன் மொழிபெயர்ப்பாளர்கள் கவனத்திற்கு எடுத்துக்கொள்ளவில்லைங்கிறது தான் என்னுடைய.
நீங்கள் சொன்ன அதே கூற்றை திருப்ப நான் பயன்படுத்தினால் ஊன்றுகோலாக எதை யாம் அதிகம் பயன்படுத்தக்கூடாதோ அதை நீங்கள் பயன்படுத்தி இருக்கிறீர்கள்.
அல்ல, ஊன்றுகோலாக மட்டுமே அல்ல, உள்ளத்து உணர்வையும் சேர்த்து தான் எடுத்துட்டு இருக்கேன்.
உரையாசிரியர்களை பின்பற்றி.
That's why நாங்க சொன்னேன், as a woman I would react only this way அப்படின்னு சொன்னேன்.
நன்றி, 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 நன்றி.
ஒரு கேள்வி. இந்த பாடல்ல, குறுந்தொகை பாடல்ல வருவது திருமணத்திற்கு பிறகுதான். மணந்த என்றாலே எல்லாருக்கும் தெரியும்படியா திருமணத்துக்கு.